பணம் சம்பாதிக்க அரசியலுக்கு வரவில்லை, அரியலூரில் விஜய் அதிரடியாக பேசியுள்ளார். தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரமாக விளங்கிய நடிகர் விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கினார். அது முதல் திமுகவை கடுமையாக விமர்சிக்கும் விஜய் அடுத்த தேர்தலில் தவெக தான் ஆட்சிக்கு வரும் என்று பேசி வருகிறார். அத்துடன் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் தவெக இடையில்தான் போட்டி என்றும் கூறி வருகிறார். இந்த நிலையில் விஜய் திருச்சியில் பரப்புரையை துவங்கினார். திருச்சி மரக்கடையில் பரப்புரை செய்த அவர் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். அதன் பிறகு அரியலூர் சென்ற விஜய் மக்கள் கூட்டத்தில் மிதந்து பரப்புரை நடக்கும் இடத்திற்கு வந்தார். அப்போது உரையாற்றிய விஜய், இங்கு கூடியுள்ள மக்களின் அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் எவ்வளவு பெரிய வருமானத்தையும் வசதியையும் தூக்கி எறிந்துவிட்டு வரலாம். உங்களது அன்பு பாசத்தை விட உலகில் எனக்கு எதுவுமே பெரியதில்லை என்று கூறியுள்ளார். உங்களிடம் வீட்டில் ஒருவனாக உறவினராக என்னை மாற்றிவிட்டீர்கள். என்ன பெரிய பணம், போதும் என்ற அளவுக்கு பணத்தை பார்த்துவிட்டேன். அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்க வேண்டுமா என்ன? அதற்கு கொஞ்சம் கூட அவசியமில்லை. எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்த உங்களுக்காக உழைப்பதை தவிர வேறு எந்த எண்ணமும் வேலையும் எனக்கு இல்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் என்ன விஜய் தனி ஆளாக இருப்பான் என்று பார்த்தால் எப்போதும் மக்கள் கடலோடு இருக்கிறான் என்று நம் எதிரிகள் தெரிந்துவிட்டதால் கண்ணா பின்னாவென பேசி வருகிறார்கள். நான் மரியாதையாக பேசினால் கூட தவறாக எடுத்துக்கொள்கிறார்கள். வாழ்க வசவாளர் என்று சொல்லிவிட்டு சென்றுவிட வேண்டியதான் என்று கூறியுள்ளார். தொடர்ந்து மதுரை மாநாட்டில் உங்களை அனைவரையும் சந்திக்க வருகிறேன் என கூறியிருந்தேன். அப்படி இன்னைக்கு உங்களுக்காக இங்கு வந்துள்ளேன். நம்மை மேலையும் கீழையும் ரொம்ப மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பாசிச பாஜக அரசையும் பாய்சன் திமுக அரசையும் கேள்வி கேட்க வந்துள்ளேன் என்று தெரிவித்துள்ளார்.